أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن.
ஸ்கூல் ஹாலிடேஸ்னாலேயே எங்களோட பிள்ளைகள் வந்து ஜும்மாக்கு நாங்கள் அனுப்புகிறோம். ஆனால் அவங்களுக்கு வந்து இங்கிலீஷால் தான் பயான் வந்து அவங்களுக்கு விளங்குது. நாங்களும் எங்களால் வேணும் முயற்சியை செய்கிறோம், தமிழால் விளங்க கொடுக்குறது. இந்த ஜும்மா பயான் உங்களுக்கு ஹாலிடேஸை பார்த்து பிள்ளைகளுக்கு வந்து இங்கிலீஷால் பயான ஜும்மா பயான நடத்துறதுக்கு உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஏற்பாடு செய்யலாதா? ஏன்னா ஏராளமான பிள்ளைகள் பயான் ஜும்மாக்கு போகக்கூடிய பருவம் அடைஞ்ச பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பயானம் ஒழுங்கான முறையில், ஏன்னா அவங்க தொழுகையை மட்டும்தான் ரெண்டு ரக்கா தொழுகையை மட்டும் அவங்க அழகாக தொழுகிறாங்க. பயான் அவங்களுக்கு எந்த பிரயோசனமும் அவங்களுக்கு விளங்குதில்லை. அதுக்காக அவங்களுக்கு இங்கிலீஷால் பயான் ஏற்பாடு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், இப்போ எனக்கு கிட்ஸை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து தமிழ் எல்லாருக்குமே அவ்வளோ சரியாக விளங்காது. அப்போ அவங்களுக்கு இங்கிலீஷில் தான் பயான் நடத்தணும் என்ற அடிப்படையில் கேட்குறாங்க. எங்களை ஜும்மா பொறுத்தவரை ஸ்கூல் ஹாலிடே டைமில் இங்கிலீஷில் கொத்துபா செஞ்சால் அவங்களுக்கு பிரயோசனமாக இருக்குமே என்ற அடிப்படையில் நீங்கள் நடத்துவீங்களா என்னன்னு கேட்குறாங்க. இது சம்மந்தமாக இதுக்கு போகிறதுக்கு முன்னால் நாங்கள் கிட்ஸ் சம்மந்தமாக சில நிகழ்ச்சிகள் சில இங்கிலீஷில் தான் செய்கிறோம். உங்களுக்கு தெரியும் வந்து கிட்ஸுக்கு வந்து நபி வழியில் எப்படி தொழுகிறது என்றதை எப்படி ஒளிச்சு என்றது எல்லாமே நாங்கள் கிட்ஸுக்கு கிளாஸ் நடத்தினோம். அது வந்து இங்கிலீஷில் தான் செய்யணும். அவங்களுக்கு ப்ராக்டிக்கல் எல்லாமே வந்து எங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு லாங்குவேஜ் பிரச்சனை இருக்கிறதெல்லாம் செய்கிறோம். அதே போல் வந்து மாசத்துல ஒரு கிளாஸ் நடத்துகிறோம் வந்து கிட்ஸ் தர்ஸ்டே கிளாஸ், அது இங்கிலீஷில் தான் நடத்துகிறோம். அதே போல் இன்ஷா அல்லாஹ் இவங்க கேட்குற மாதிரி ஜும்மால வந்து ஸ்கூல் ஹாலிடே டைமில் இன்ஷா அல்லாஹ் குறைஞ்சது வந்து ஏன்னா முழுசாக வந்து ஒரு ஜும்மா முழுவதுமே வந்து இங்கிலீஷில் நடத்துறதுல வந்து அது கொஞ்சம் சில நேரம் சாத்தியம் இல்லாமல் இருக்கும், சில நேரம் பிரயோசனம் இல்லாமல் இருக்கும். ஏன்னு சொன்னால் இருக்கக்கூடிய சகோதரர் எல்லாருக்கும் வந்து முழுமையான இங்கிலீஷ் தெரியாமல் போனதுன்னா அந்த ஜும்மாவோட பிரயோசனம் இல்லாமல் போயெல்லாம் விளங்க. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் தனியே ஜும்மா செய்யறதுக்குரிய ஒரு காரணமும் கூட எங்களுக்கு லாங்குவேஜ் சரியாக விளங்குது இல்லை. ஜும்மான்றது வந்து உள்ளத்துக்கு போய் சேரணும், வெறுமனே கருத்துக்கள் மட்டும் கேட்டு சரி வராது, அது உள்ளத்துல போய் தாக்கணும் அவங்களுக்கு. இது இல்லை, இது சரி, இதை நான் திருந்திக்கணுன்ற அடிப்படையில் தாக்கினா தான் அந்த ஜும்மா பிரயோசனமாக இருக்கும். அந்த அடிப்படையில் குறைஞ்சபட்சம் இப்போ இது ஒரு கோரிக்கையாவது எங்களுக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனையாகும். நாளைக்கு இன்னொரு ஃபியூ இயர்ஸ் போயிட்டுன்னு சொன்னா எங்களோட பிள்ளைகள் நிறைய பேர் ஜும்மாவுக்கு வரக்கூடிய பிள்ளைகள் ஆயிடுவாங்க. அப்ப அவங்களுக்காக இன்ஷா அல்லாஹ் இருக்கக்கூடிய சகோதரர் நாங்களும் சரி, வரக்கூடிய உலமாக்களை பத்தி எங்களுக்கு சரியாக கன்ஃபார்ம் பண்ணிடாது. இருக்கக்கூடிய சகோதரர்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஸ்கூல் ஹாலிடே டைம்ல இன்ஷா அல்லாஹ் குறைஞ்சது ரெண்டாவது கொத்துபாவை இங்கிலீஷ்ல நாங்கள் சமரைஸ் பண்ற அளவுக்காவது அந்த முயற்சி ஒன்று இன்ஷா அல்லாஹ் எடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.